அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரஹமத்துல்லா. இறைவன் அருளால் இன்று 5/7/2025 சனிக்கிழமை ஜிலானிப்பள்ளி லப்போப்பா பண்ணை இணைந்து தொடர்ந்து நடத்தி வரும் 68வது இலவச மருத்துவ முகாம் இன்று சிறப்பாக நடைபெற்றன. இந்த முகாமில் திருநெல்வேலி பிரபல கண் மருத்துவமனை தி ஐ ஃபவுண்டேஷனும் திருநெல்வேலி பிரபல ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அருணா cardiac கேரும் கலந்து கொண்டு பரிசோதனை செய்தார்கள். இந்த முகாமில் இன்று வந்து கிட்டத்தட்ட ஆண்கள் பெண்கள் 60க்கு மேல் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த முகாமில் இன்று பிரஷர், சுகர், ECG, கண் பரிசோதனை செய்யப்பட்டன என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இன்ஷால்லா எங்கள் அடுத்த கேம்ப்பு அடுத்த வாரம் 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை ஜலாலியா நிக்கா மஜ்லிஸ் வைத்து நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அடுத்த கேம்ப் இன்ஷால்லா 69 கேம்ப் எங்களது ஜலாலியா நிக்கா மஜ்லிஸ் வைத்து நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இதில் கலந்து கொண்ட தி eye foundation manager Velu sir மற்றும் இந்திரா மேடம், சார்மி மேடம் எல்லாத்துக்கும் ஜிலானிப்பள்ளி லப்பப்பா சார்பாக நன்றி தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அடுத்து எங்களுடன் இன்று ஒத்துழைத்த அருணா கடை டாக்டர் ராமதாஸ் சார் மற்றும் சிஸ்டர் மகளுக்கும் ஜிலானிப்பள்ளி லப்பப்பா சார்பாக நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த கேம்பை பற்றி இன்னைக்கு வந்து நம்ம eye foundation manager Velu sir. Sir, camp எப்படி சார்?
எங்களது மருத்துவமனையில் இணைந்து, ஜிலானிப்பள்ளி லெப்போபண்ணை இணைந்து நாங்கள் மருத்துவமனை நடத்துகின்ற 68வது கேம்ப் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஒவ்வொரு மாதம் முதல் சனிக்கிழமை தோறும் இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காயல்பட்டினத்தில் பல்வேறு பகுதிகளில் இணைந்து இந்த முகாமை நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த முகாம் மூலமாக எங்கள் மருத்துவமனை வந்து அநேகர் பயன்பெறுகின்றனர். இந்த வாய்ப்பை கொடுத்த ஜிலானிப்பள்ளி லப்பா பண்ணை ரகுமதுல்லா சார் அவர்களுக்கும் மற்றும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுகின்ற அந்த நிர்வாகிகளுக்கும் எங்களது மருத்துவமனை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தது அருணா cardiac care doctor Ramadoss sir, இந்த கேம்ப் பற்றி சொல்லுங்க சார்.
வணக்கம். ஜிலானி பள்ளி லெப்பா பண்ணை நடத்திய 68வது இலவச மருத்துவ முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றது. 60க்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து கலந்து கொண்டார்கள். மருத்துவ முகாமில் சுகர், பிரஷர் எல்லாம், ECG எல்லாம் பார்த்து நோயாளிகள் எல்லாம் ரொம்ப திருப்தியா இருந்தாங்க. அடுத்த முகாம் 69வது முகாம் மிக சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள்.
நன்றி. எங்களோட ஒத்துழைத்த தி ஐ ஃபவுண்டேஷன் சந்தனகுமார் அவர்களுக்கும் ஜிலானிப்பள்ளி லப்பப்பா பண்ணை சார்பாக நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்ஷால்லா அடுத்த கேம்ப் 69, 69 டேட் வந்து 13/7/2025 அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஜலாலியா நிக்கா மஸ்ஜித் வச்சு நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த கேம்பில் என்னுடன் ஒத்துழைத்த எனது ரைட் ஹேண்ட் வைஸ் செக்ரட்டரி பள்ளியுடைய அருமை தம்பி ராஜ் அவர்களுக்கும் எங்கள் பள்ளியுடைய நிர்வாகி அருமை தம்பி மங்காலா லத்தீப் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லா ஹைரா. நம்முடைய மக்கள் சேவை தொடர்ந்து நடைபெறுவதற்கு துஆ அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்றென்றும் மக்கள் சேவையில் ஜீலானி பள்ளி லப்போப்பா பண்ணை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அத்துடன் எங்க அந்த கேம்பெல்லாம் வந்து கேம்ப்லையும் வந்து அழகா எடிட் பண்ணி தரக்கூடிய வென்று முடிக்க தம்பி யூடியூப் தம்பி மகாராஜன் அவர்களுக்கும் எங்கள் ஜீனாப்பள்ளி லப்பப்பா பண்ணை சார்பாக நன்றி தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இவருடைய கேம்பை பார்க்கிறா இருந்தால் வென்று முடிக்க இவருடைய கேம்புடைய பொருட்களை பார்த்துக் கொள்ள வேண்டியது. சுவாமிக்கும் ராமதுல்லா பரக்காத்துக்கு.